Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து. எவ்வளோ தான் விலை கொடுத்து காஸ்ட்லியாக நம்ம ஒரு ஆசையாக ஒரு dress எடுத்தோம்னா அவசரத்துக்கு நம்மளால் உடனே போட்டு பார்க்க முடியாது. ஒன்று செமி ஸ்டிச்சஸாக இருக்கும், அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் மேல் தையல் போடுறதுக்காவது நம்ம டெய்லர்கிட்ட எடுத்துகிட்டு போவோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பார்ன் பேபியோட skirt அண்ட் டாப் ஸ்லீவ்லெஸ் மாடலில் வாங்கின உடனே பாப்பாக்கு போட்டு அழகு பார்க்கலாம். ரொம்ப தரமாக இதை நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஜீரோ டு த்ரீ மந்த் சைஸில் ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாடலில் பிறந்த பெண் குழந்தையோட பாரம்பரிய பாவாடை சட்டை சென்னையில் நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்கும். பிறந்ததுலேருந்து மூணு மாதம் வரைக்கும் பெண் குழந்தைங்களுக்கு போட்டு அழகு பார்க்கலாம். எப்படி பிறந்த உடனே பாப்பாக்கு பாவாடை சட்டை போடலாம் நான் ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேனோ அதே மாதிரி தாங்க இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கின உடனே போடலாம். மேல் தையல் போடணுன்ற அவசியமே இருக்காது. ரொம்ப தரமாக இதை நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஃபுல் லைனிங்கோட வித் டிசைனிங் ஒர்க்கோட. நம்ம பாப்பாவோட dress அவுட்ஃபிட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பாப்பாவோட பாரம்பரிய பாவாடை சட்டையும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.